வணக்கம். உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற யாரோ ஒரு நபர் உங்களை கேள்வி கேட்கும் போது ரொம்ப அதட்டலா அதிகாரத்தோட கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க பதில் சொல்லும் போது கொஞ்சம் திமிர் கலந்த சாயலோட பதில் சொல்றது தப்பே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஏன்னா ஒரு சில மனுஷங்க எப்பயுமே நம்மள அதிகார தோரணையிலேயே மிரட்டுற மாதிரி கேள்வி கேட்கிறது, நம்மள ஒரு மாதிரி இலக்காரமா நினைக்கிறது, இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட நாம பதில் பேசும்போது 100% சொல்றேங்க, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறதுல தப்பே கிடையாது. நாம வேணும்னு நினைச்சா இழுத்து புடிச்சு நம்ம கிட்ட நல்ல விதத்துல பேசுற அந்த உறவுகளும் இருக்காங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் நம்மள அடிமைப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட ரொம்ப ஒரு மாதிரி நம்மள டாமினேட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தோடயே கேள்வி கேட்கிறவங்க கிட்ட நாம இப்படித்தான் பதில் சொல்லணும், இதுதான் கரெக்டான வழி அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில தலையே சாஞ்சு போற நிலைமை வந்தாலும் நம்ம தன்மானத்தை மட்டும் இழந்துட்டு வாழக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கிற மனுஷங்களை நான் பார்த்திருக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில யாருக்கிட்டையும் போய் அடிமைத்தனமா இருக்காதீங்க. சொந்த கால்ல நின்னு பழகுங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய சுயமரியாதையும் தன்மானத்தையும் விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரு தடவை நீங்க விட்டு கொடுத்து பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை அப்படியே அடக்கி வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மத்தவங்க உங்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க, கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உண்மையில அவங்க உங்களை இழந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே நிறைய நேரத்துல தெரியறது கிடையாது. உங்களை அவங்க புறக்கணிச்சுட்டு போறாங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க, அவங்க போனா போகட்டும்னு விட்டு தள்ளுங்க. உங்களுடைய உண்மையான அன்பையும் பாசத்தையும் அடையறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. உங்களுடைய பலத்தை அறியறதுக்கு நீங்க 1000 பேர் கூட வேணாலும் சண்டை போட்டு உங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனா உங்களுடைய பலவீனத்தை நீங்களே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரமாவது தனிமையில இருந்து பாருங்க. அப்பதான் உங்களோட பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத உங்களால தெரிஞ்சுக்க முடியும். சோ தனிமை அப்படிங்கிறது கொடுமையான விஷயம்லாம் கிடையாதுங்க.
நாம எடுத்துக்கிறத பொறுத்து தான் அது என்ன அப்படிங்கிறது நமக்கு தீர்மானிக்கும். முடிஞ்ச வரைக்கும் தனிமைய பாசிட்டிவான விஷயத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். விசுவாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அது ஒரு விலை உயர்ந்த பரிசு. தயவு செஞ்சு சொல்றேன், அதை மலிவான மக்கள் கிட்ட எதிர்பார்க்காதீங்க. மலிவான மக்கள்னா நான் யார சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை சுத்தி இருக்கிற எப்பயுமே விசுவாசம் இல்லாத நடந்துக்குவாங்க பாத்தீங்களா? நீங்க அவங்களுக்காக 1000 உதவிகள் செஞ்சிருப்பீங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில உங்களுடைய பிரச்சனையை கூட ஓரம் தள்ளி வச்சுட்டு உங்க வேலையை கூட விட்டுட்டு அவங்களுக்காக உதவி பண்ணிருப்பீங்க. அந்த நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம நடந்துக்க கூடிய அந்த மனுஷங்க தான் மலிவான மனுஷங்க. சோ அந்த மனுஷங்க கிட்ட இருந்து என்னைக்குமே விசுவாசத்தெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அது கண்டிப்பா கிடைக்காதுங்க. நீங்க வெற்றி பெற உங்களுக்கு நல்ல நண்பர்களை விட சிறந்த எதிரிகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம கூடவே நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்தா மட்டும் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, உன்னுடைய எதிரி யாருன்னு சொல், நான் உன்னை பற்றி சொல்வேன் அப்படின்னு தனி ஒருவன் அப்படிங்கிற ஒரு படத்துல கூட சொல்லியிருப்பாங்க. சோ இதுதான் ரியல் லைஃப்ல உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க யாரை எதிரியா நினைக்கிறீங்களோ அவங்களோட வாழ்க்கையில இருந்து நிறைய பாடங்களை நீங்க கத்துக்கலாம். இன்னும் சொல்லணும்னா, சிறந்த எதிரிகள் உங்க வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சிங்கத்துக்கு அப்படின்னு எப்போதுமே எந்த இடத்துலயுமே ஒரு தனிமையான ஒரு இடம் உண்டு. எந்த இடத்துலயுமே அந்த சிங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவம் இருக்கு. அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையில நீங்க தனித்து விடப்படும் போதுதான் நம்மளுடைய பலமும் நம்மளுடைய பலவீனமும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மளை இப்படி தனிமையில விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. தனிமையும் உங்களுக்கு ஒரு பயன்படுத்திக்கிறதுக்கான உங்க பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இங்க பறக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு சூழ்நிலையில சிறகுகள் இருந்தும் எந்த பிரயோஜனமும் கிடையாதுல்ல. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு விஷயத்த செய்யறதுக்கே முயற்சி பண்ணாத சோம்பேறித்தனமா இருக்கிற அந்த இடத்துல 1000 வாய்ப்புகள் வந்தாலும் அது எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. புரிஞ்சு நடந்துக்கோங்க. என்னைக்குமே ரெடியா இருங்க. வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கிட்டு புடிச்சிட்டு மேல மேல போறதுக்கு நீங்க எந்த நிமிஷம் வேணாலும் நம்மளால ஜெயிக்கணும் அப்படின்னு போராடுறதுக்காக ரெடியா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க அப்படியே கடைசி வரைக்கும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க தான் இதுக்கு மேல புரிஞ்சுக்கணும். அழகு இருக்கு பாத்தீங்களா? உங்களுடைய அழகு அப்படிங்கிறது உங்களுடைய கவனத்தை வேணா ஈர்க்கலாம், ஆனா உங்களுடைய அமைதி தான் உங்களுடைய இதயத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா நம்முடைய அமைதி தாங்க. நிறைய இடத்துல அமைதியா இருந்து பாருங்க. நீங்க இங்க 1000 வார்த்தைகள் பேசுறதை விட அமைதியா அந்த இடத்துல இருந்து பாருங்க. அது வந்து நீங்க பேசாத வார்த்தைகளை அந்த மௌனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அடுத்தவங்களுக்கு உங்களை பார்த்த உடனே ஒரு பயத்தை தூண்டும். ஸோ இவன் அமைதியாவே இருக்கிறானே, இவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு பாக்குறவங்க உங்களை கொஞ்சம் பயங்கரமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இவங்கிட்ட இவ்வளவுதான் சரக்கு இருக்கு அப்படின்னு உங்களை ஏளனமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை குறைச்சி மௌனமா இருக்க பழகுங்க. இங்க போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் என்னைக்குமே அழகானது தாங்க. இங்க பெருந்தன்மையா நடிக்கிறத காட்டிலும் இங்க உங்க வாழ்க்கையில இயல்பான அந்த அகம்பாவம் இருக்கு பாத்தீங்களா, அது அழகானதுதான். சோ இதுதான் உண்மையான ஒரு வார்த்தை. என்ன அப்படின்னா, அடுத்தவங்க முன்னால் அப்படியே உபசரிக்கிற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிற மாதிரி நடிக்கிறதை விட எப்பயும் போல இருந்துட்டு போறது உண்மையாவே நல்ல விஷயம்தான். என்னைக்குமே யாருக்கிட்டையும் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களுடைய இயல்பான கேரக்டரை மாத்திக்காதீங்க. இங்க தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நாய் குரைக்குது அப்படிங்கிறதுக்காக சிங்கமும் சேர்ந்து குலைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நான் யார நாயின்னு சொல்றேன், யார சிங்கம்னு சொல்றேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். உண்மையா இருக்கிறவங்க கொஞ்சம் திமிரா தாங்க இருப்பாங்க. சோ எப்ப பார்த்தாலும் திமிராவே இருக்கிறான், திமிரு புடிச்சவன், அகந்த புடிச்சவன் அப்படின்னு பார்த்த உடனே யாரையும் முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க கிட்ட பழகி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அவங்க எந்த அளவுக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்னு. இங்க தனி ஒருத்தனா யாருடைய உதவியுமே இல்லாம, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம தனி ஒரு மனுஷனா போராடி தட்டு தடுமாறி கரை சேர்ந்ததுக்கு அப்புறம் திமிரா இருக்கிறதுல தப்பே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சில பேர்கிட்ட சில விஷயத்தை எதிர்பார்த்து நிக்கிறதை விட, எனக்கு ₹1 கொடு, என்னோட வாழ்க்கையில எனக்கு வாய்ப்பு கொடு, நான் வந்து மேல வரணும் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட போய் கெஞ்சி கிளறிட்டு நிக்கிறதை விட, நான் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு உங்களால முடிஞ்ச விஷயத்த செஞ்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது எவ்வளவோ மேலானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.